இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்லைடெல்லாம் சொல்லி ஆகணும். இப்போ நிறைய விஷயங்களை இப்போ ஊத்த முடியும். திருக்குறளை சொல்றோம். ஒரு புலவர் பாடினார், கடுகை துளைத்து ஏழு கடலை புரட்டி தருக தரித்த குறள். அதாவது கடுகை துளைச்சிட்டு ஏழு கடலை எடுத்து எடுத்த மாதிரி அவ்வளவு பொருள் நயம் கொண்டது திருக்குறள். இன்னொரு குறள் அதுக்கு மேல ஒரு படி போய் அணுவை துளைத்து ஏழு கடலை புரட்டி தருக தரித்த குறள் அதை பெருசாக்கினார். ஆனா அதோட ஒப்பிட்டு பார்த்தா சித்தர்கள் வா வாக்குகள்லாம், சித்தர்களுடைய வார்த்தைகள் எல்லாம், சித்தர்களுடைய உபதேசங்கள் எல்லாம் அதை விட அந்த அந்த அணுவை துளைத்து எழுபதாயிரம் கடலை புரட்டின்னு சொல்லணும். ஏழு கடலை அந்த அளவுக்கு பொருள் கொண்டது. அது எப்படின்றத நான் ஒரு உதா உதாரணத்துல உங்களுக்கு சொல்ல போறேன். இறைவன் நேராக இந்த உலகை ஆள்வதில்லை. மற்ற மதங்கள்லாம் என்ன சொல்லுகிறது, மற்ற மத பிரிவுகள்லாம் என்ன சொல்றதுன்னா, இறைவன் நேராக வந்து ஆளுகிறான், அவதாரங்கள் எடுத்து ஆளுகிறான்னு சொல்லுகிறது. ஆனால் சித்தி மார்க்கம் அதை அந்த மாதிரி சொல்லலை. சித்தி மார்க்கத்துல என்ன சொல்றாங்கன்னா, பஞ்சபூதங்கள், இந்த பஞ்சபூதங்களை உருவாக்கி உலகத்தை நீ ஆழ்வாயாக, மனிதர்களை பிறப்பிப்பதும் மனிதர்களை காப்பாற்றுவதும் மனிதர்களை அழிப்பதும் அல்ல, மனிதர்கள் மட்டுமல்ல மற்ற ஜீவராசிகளை எல்லாம் செயல்படுத்துவது உன்னுடைய வேலை, அது இயற்கைன்னு சொல்லணும். இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம் இவைதான் உலகை ஆள்கிறது. இப்ப நமக்கு சாப்பாடு எங்கிருந்து வரும்? நிலத்துல இருந்து வரும். அது நிலத்துல இருந்து எப்படி வரும்? மழை பெய்யும் இல்லையா? அப்போ நிலம் இல்லாமல் வாழ முடியாது, வருண பகவான் என்று சொல்லக்கூடிய நீர் இல்லாமல் நாம் வாழ முடியாது, வாயு இல்லாமல் இருக்கவே முடியாது. பிராணவாயு இல்லைன்னா நம்ம ஒரு ஒரு சில நிமிஷங்கள் கூட வாழ முடியாது. இப்படி நெருப்பு என்பது நம்ம உடல்லே இருக்கு. உடல் சூடு போச்சுன்னா போச்சு. அக்னி பகவான் உடல்லே இருக்காரு இல்லையா? உடல்ல இருக்க சூடு போச்சு, ஜில்லுன்னு போச்சுன்னா அவ்வளவுதான், உயிர் வெளியேறி. ஆகாயம் ஒண்ணு இருக்கு. அந்த ஆகாய சக்தியை பற்றி அதிகமா எதிரும் அந்த அளவுக்கு விரிவாக கூறப்படவில்லை. ஆனா சித்தி மார்க்கத்தில் அது மிக விரிவாக கூறப்பட்டது.